அக்குபிரஷர். நமக்கு தேவையான பொருள் பால் பாயிண்ட் பேனா. அக்குபிரஷர் என்பது என்ன? அக்குபிரஷர் என்பது பழமையான நோயை குணப்படுத்தும் ஒரு முறை. முக்கிய மையங்களை கைகளாலும் உடம்பின் மற்ற பகுதிகளாலும் அழுத்தி செய்யப்படுகிறது. இதன் மூலம் உடம்பின் தன்னைத்தானே குணப்படுத்திக் கொள்ளும் இயல்பை மேம்படுத்துகிறது. இந்த மையப்புள்ளிகள் அழுத்தப்படும் போது அவை தசை இறுக்கத்தை குறைக்கின்றன. இரத்த ஓட்டத்தையும் உடல் இயக்க ஆற்றலையும் அதிகப்படுத்தி நோயை குணப்படுத்த உதவுகின்றன. இந்த மையங்கள் அக்கு பங்க்சர் மையங்கள், அக்யூபிரஷர் மையங்கள் என்று கூறப்படுகின்றன. இந்த மையங்களை அழுத்துவதற்கு மழுங்கலான எதையாவது ஒன்றை பயன்படுத்துங்கள். சாதாரணமாக அழுத்துவதற்கு விரல்கள்தான் பயன்படுத்தப்படுகின்றன. சில சமயங்களில் நாம் பால் பாயிண்ட் பேனா அல்லது விரல் நகங்களை உபயோகப்படுத்துகிறோம். அரை நொடி அழுத்தும் போதே உங்களுக்கு நல்ல பலனை உணர முடியும். அந்த மையத்தை சிறிது நேரமே அழுத்தினால் போதுமானது. முழுமையான பலன் கிடைக்க அரை நிமிட நேரமாவது அழுத்த வேண்டும். நீண்ட நேரம் அழுத்துவது மிகுந்த பலனை கொடுக்கும். 1 அல்லது 2 நிமிடங்கள் போதும். ஒவ்வொரு நாளும் அதே மையத்தை அழுத்திக் கொண்டிருப்பது நல்ல வழக்கம் அல்ல. தேவைப்படும் போது மட்டும் அழுத்திவிட்டால் போதும். அளவுக்கு அதிகமாக செய்யக்கூடாது. எந்த மையம் என்ன பலனை தருகிறது என்று கவனியுங்கள். அதிசய உண்மைகள். யானைக்குட்டி ஒரு நாளில் 80 லிட்டருக்கும் அதிகமாக பால் குடிக்கும்.